எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டின் அருகே பாம்பு வராமல் இருக்க, வீட்டு தோட்டத்துல எல்லாம் பாம்பு வராமல் இருக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மெசேஜ் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். தோட்டத்துல எல்லாம் ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுன்னா பாம்புகள் குடிபுகும். எனவே தோட்டத்தை சுத்தமாக வச்சுக்கிறது மிகவும் நல்லது. அதே போல் வீட்டு வாசல்லையோ சந்துலையோ மரபந்துகள், உடைந்த ஓடுகள் போன்றவைகளை குவிச்சு வச்சிருந்தாலும் அது பாம்புகளுக்கு மிகவும் பிடிச்சமான இடம். அடப்பாசனம் இருந்தாலே அந்த இடத்துல பாம்பு வந்துடும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, ஆடு தீண்டா பாலை, நாகதாளி கிழங்கு, ஆகாச கருடன் கிழங்கு, சிறியானங்கை இம்மூலிகைகளை வீட்டில் வளர்த்து வந்தால் இதன் வாசனைக்கு விஷ ஜந்துக்கள் பாம்புகளை நெருங்கவே விடாதாம். இன்கேஸ் பாம்பு வீட்டில் நுழைஞ்சிட்டாலோ இல்லை வீட்டு வாசல்ல இருந்தாலோ சோத்து கஞ்சி இருக்கு பார்த்தீங்களா, சோற்று கஞ்சி, அதில் வந்து கொஞ்சம் உப்பை கரைச்சிட்டு அதில் பூண்டை அரைச்சி போட்டு கொஞ்சம் மண்ணெண்ணையும் அதில் கலந்து பாம்பு இருக்கிற பகுதியில் சுற்றி தெளித்து விட்டுருங்க. பாம்பு கடிக்காது, சீராது, ஓடவும் செய்யாது, மயங்கி அங்கேயே கிடைக்கும். எளிதில் பிடிச்சு அடிச்சிடலாம். அடுத்ததா வாசல் கட்டில் வந்து மண்ணெண்ணெய் தெளிச்சிங்கன்னா மண்ணெண்ணெய் உடம்பில் பற்றுச்சுனாலே பாம்பை பிடி, நம்ம வீட்டில் இருக்கு இல்லை வாசல்ல இருக்கு அப்படின்னாக்கா பாம்பு மேலே மண்ணெண்ணெய் தெளிச்சிட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும், அது வரவே வராது. அடிக்கடி பாம்பு வர்ற இடமா இருந்தால் வாசல் கட்டில் மண்ணெண்ணெய் தெளித்து விட்டுருங்க. அடுத்ததாக தோட்டத்தின் மூலையில் புதினா செடிகளை வளர்க்கலாம். ஏன்னா புதினா வாசனை பாம்புகளுக்கு பிடிக்காதாமா. அதனால நம்ம புதினா இலைகளை வளர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததா பூண்டை நசுக்கி துணியில கட்டி வீட்டை சுற்றி இடங்கள்ல தொங்க விட்டுருங்க. பூண்டு வாடைக்கு பாம்பு வராது. முடிஞ்ச அளவு பூண்டு செடி வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இது இந்த பூண்டு வந்து தொங்க விட்டிங்கனாக்கா அது வாரத்திற்கு ஒரு முறையாவது மாற்றணும். அடுத்ததா பூண்டை நசுக்கி தண்ணியில கலந்து அந்த தண்ணீரை வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. இதை 3 நாளைக்கு ஒரு முன்னாடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பாம்பு அண்டாது. அடுத்ததாக பார்த்தோம்னா தேங்காய் சிரட்டையை இல்லைன்னா மட்டையை கொளுத்தி புகையை விட்டுட்டு பூண்டு தோல் அதன் மீது தணல் போட்டு புகையை விட்டாலும் பாம்பு நெருங்காதாமா. இது ட்ரை பண்ணி பாருங்க. சுத்தமாக வச்சிருந்தாலே முடிஞ்ச வரைக்கும் பாம்பு வராது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நல்ல தகவல்களுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.